அனைவருக்கும் வணக்கம். பொருளாதார போக்குகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம், நிலச்சீர்திருத்தம் மற்றும் விவசாயம், இதை பற்றி இந்த இதில் பார்ப்போம். பொருளாதார போக்குகள் சரத்து 111 என்ன சொல்லுதுன்னா மத்திய பட்ஜெட், 116 நிதி பட்ஜெட்டில் வாக்கெடுப்பு, சரத்து 202 மாநில பட்ஜெட். இது மூன்றும் முக்கியமான ஆர்டிகிள்ஸ். 112 202 பார்த்துக்கோங்க. இதையும் கூட்டினா 4 வரும், இதையும் கூட்டினா 4 வரும். மத்திய பட்ஜெட், மாநில பட்ஜெட். 1987-88 பூஜ்ஜிய பட்ஜெட் நடைமுறைக்கு வந்திருக்கும். வேலைவாய்ப்பு உருவாக்கம், இது கீழே நிலச்சீர்திருத்தம். இது அடிக்கடிக்க கேட்குற ஒரு டாபிக்குங்க, நிலச்சீர்திருத்தம் சம்மந்தமாக. 1793 நிலையான நில வருவாய் திட்டம் கார்ன்வாலிஸ் பிரபு கொண்டு வந்திருப்பார். இதனுடைய வேறு பெயர்கள் ஜமீன்தாரி, ஜாகிர்தாரி, மல்குஜாரி, விஸ்வேதாரி. 11ல் 10 பங்கு இதுக்கு வட்டியாக நம்ம வரியாக கொடுக்கணும். 1820 ரயத்வாரி தாமஸ் மன்றோ அவர்கள் கொண்டு வந்திருப்பாங்க. இவர் வந்துட்டு கேப்டன் ரீட் உதவி செஞ்சுருப்பார். சொந்த சாகுபடி முறை அப்படின்னு சொல்லுவோம் இதை. உரிமை வந்துட்டு விவசாயி தான் இதற்கு உரிமை கொண்டவர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு 2ல் 1 பங்கு வரி கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் 3ல் 1 பங்காக குறைச்சிருப்பாங்க. 1833 மகள்வாரி வில்லியம் பெண்டிக் அவர்கள் கொண்டு வந்திருப்பாங்க. இவர் யாருடைய சிந்தனையில் கொண்டு வந்துச்சுன்னா ஹோல்க் மெக்கன்சி. இது வந்துட்டு இனவாரி முறை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா உரிமை வந்துட்டு கிராம அமைப்போடு இருக்கும். ஃபஸ்ட்டு 3ல் 2 பங்கு வரி வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் 2ல் 1 பங்கு அதிகமாக்கிட்டாங்க. அடுத்தது மேற்கு வங்காளம். 1955 ஜமீன்தாரி சட்டத்தை ஒழிச்சிருப்பாங்க. 1955. 56 பொதுவாக ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. 1961 தமிழ்நாடு நில உச்ச வரம்பு செய்த முதல் மாநிலம். லேண்ட் சீலிங்னு சொல்லுவோம். ஒருத்தவங்க இவ்வளோ தான் நிலம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து 1978 72 ஒரு குடும்பத்துக்கு நில உச்ச வரம்பு கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க மொத்தமாக இவ்வளோ தான் நிலம் வச்சுருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது 1969 தமிழ்நாடு விவசாய நிலங்கள் குத்தகை உரிமைகள் பதிவு சட்டம். 2013 லார் சட்டம், நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான சட்டம். அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.